வணக்கம் மக்களே. ஆக்டர் ஸ்ரீயை பத்தி பேசாத யூடியூப் சேனல்ஸே கிடையாது. அவ்வளோ பேரும் பேசியாச்சு. இவ்வளவு திறமையான நடிகர் இப்படி ஆகிட்டாருன்னு சில பேர், அவர் பயங்கரமா குடிச்சு குடிச்சு இந்த மாதிரி ஆகிட்டாருன்னு சில பேர், சினிமா கம்பெனிகள் அவருக்கு தர வேண்டிய பணத்தை தராததாலதான் இப்படி ஆகிட்டாருன்னு சில பேர், அவரு ட்ரக் அடிக்ட் ஆனதுனாலதான் இப்படி ஆகிட்டாருன்னு பல பேர், அவர் பெண்ணா மாறிட்டாருன்னு சில பேர், அவர் வானவில் மெம்பர் ஆகிட்டாருன்னு சில பேர், இப்படி தங்களுக்கு தோணுனதையெல்லாம் என்னமோ ஸ்ரீ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே பேசுறாங்க. ஆனா ரொம்ப ஆச்சரியமா கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தா ஸ்ரீ நல்லபடியா நார்மலாகி திரும்ப சினிமால நடிக்கணும்னு நூற்றுக்கணக்கான பேர் நல்ல விதமா பாசிட்டிவா கமெண்ட்ஸ் போடுறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா யாரை பத்தியாவது ஏதாவது நெகட்டிவா கேள்விப்பட்டோம்னா உடனே நம்ம கமெண்ட்ஸையும் போட்டு வைப்போமேன்னு சில பேர் போடுற கமெண்ட்ஸை படிக்கவே முடியாது. சரி, இந்த இடத்துல ஒரு விஷயத்த உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தயவு செய்து என்னோட வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. பாசிட்டிவா கமெண்ட் போட்டீங்கன்னா உங்களோட கமெண்ட்டை நம்ம சேனல்ல போட்டு நன்றி சொல்லுவோம். சரி, இப்ப ஸ்ரீக்கு வர நிறைய பேர் நிறைய மாதிரி ஸ்ரீயை பத்தி சொன்னப்போ ஸ்ரீயோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் டோட்டி டேவிட்ங்கிறவங்க ட்ரெண்ட் டாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல ஸ்ரீ எந்த மாதிரி ஆளுங்கிறதையும் அவருக்கு இருக்கிற உண்மையான பிரச்சனையை பத்தியும் பேசியிருக்காங்க. ஸ்ரீய அவர் விஜய் டிவியில கலக்கப்போவது யாரு ப்ரோக்ராம்ல மிமிக்ரி பண்ண காலத்துல இருந்து தெரியும்னு சொல்றவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருந்த ஸ்ரீ சினிமாவுக்குள்ள போன அப்புறம் இன்ட்ரோவர்ட்டா மாறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. மாயையான சினிமா உலகத்துல இருக்க பெரும்பாலான மனிதர்களும் அப்படிதான் இருப்பாங்களோ? ஏன்னா கேமரா முன்னாடி சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ற ஸ்ரீயால அங்க இருந்த மனிதர்களை புரிஞ்சுக்க முடியலையோன்னு தோணுது. அதுக்கு அவருக்கு ஏற்பட்ட மோசமான அனுபவங்கள் தான் காரணமா இருந்திருக்க கூடும். அந்த இன்டர்வியூல டோட்டி டேவிட் சொல்றதை வச்சு பார்த்தா நிறைய ஏமாற்றங்களை, அதுவும் கூடவே நட்பா பழகினவங்களே ஏமாத்தினதை ஸ்ரீயால தாங்கிக்க முடியலையோன்னு தோணுது. வாய்ப்பு தர்றேன்னு சொல்லி ஏமாத்துறது, நடிச்சப்புறம் சம்பள பாக்கியை தராம வஞ்சிக்கிறது, டைரக்டரே வாய்ப்பு கொடுத்தாலும் ஸ்ரீ ஒரு படி கீழே இறங்கி, அதாவது ஹீரோ ரோலை விட்டு கீழே இறங்கி நடிக்க ஒப்புக்கிட்டாலும் அந்த ஹீரோவா நடிக்கிற நண்பனே பின்னாடி சில வேலைகளை பார்த்து இவரை அந்த படத்துல இருந்து கழட்டி விட்டதும், இந்த மாதிரி நிறைய மோசமான அனுபவங்களை அவர் சந்திச்சிருக்கார். ஸ்ரீ சந்திச்ச வேதனைகள், ஏமாற்றங்கள் அவர் மனசை ரொம்பவே பாதிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல எந்த சினிமாவை ரொம்பவே நேசிச்சாரோ, எந்த சினிமால தான் ஒரு ஹீரோவா வலம் வரணும்னு நினைச்சாரோ, எந்த சினிமாவுக்காக ரொம்பவே கடினமான விஷயங்களை கத்துக்கிட்டாரோ அந்த சினிமா கேமரா முன்னாடி நிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கார். கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவில இருந்து, அவருடைய ஃபேமிலியில இருந்து, நண்பர்கள் கிட்ட இருந்து விலகி தன்னை தனிமைப்படுத்திக்க ஆரம்பிச்ச ஸ்ரீ மென்டல் டிப்ரெஷனுக்காக மனநல மருத்துவரை பார்த்து மாத்திரைகள் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல தான் தங்கி இருக்க அந்த சின்ன வீட்டை விட்டு கூட வெளியே வரல. ரொம்ப கடுமையான ஸ்கிசோஃப்ரீனியா அப்படின்ற மனநோயால பாதிக்கப்பட்டிருக்கிறதா அவரோட தோழி சொல்றாங்க. அவர் பெண்ணாக மாறிட்டார்னு சொல்றதோ வானவில் மெம்பர்னு சொல்றதோ அவருக்கு பொருந்தாது. ஏன்னா அவர் ஒரு பெண்ணை விரும்பினதாகவும் தன்னோட பொருளாதார சூழ்நிலைகள்னால அதை தொடர முடியாம போனதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி அவர் ஒருபோதும் மது பழக்கத்துக்கோ போதை பழக்கத்துக்கோ அடிமையானவர் கிடையாதுன்னு அடிச்சு சொல்றாங்க. இப்ப அவரோட நண்பர்களும் குடும்பமும் ஸ்ரீ எங்க இருக்காருன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல மனசுள்ள எவ்வளவோ பேர் திரையுலகத்துல இருக்காங்க. அவங்க ஏதாவது முயற்சி எடுப்பாங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி.